Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போது ஜிமெயிலில் ஃபோட்டோ, டாக்குமெண்ட், ரெஸ்யூம், அப்புறம் வீடியோ இப்படி ஏதாவது சென்ட் பண்ணணும்னா அதை எப்படி ஈஸியாக சென்ட் பண்ணுறது பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் செய்து ஆல் இந்த ஆப்ஷனையும் எனேபிள் செய்யுங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோ நோட்டிஃபிகேஷன் மிஸ் ஆகாமல் கிடைக்கும். ஓகே, இனி வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு ஜிமெயில் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்க. அப்புறம் இந்த பேஜில் கீழே ரைட் சைடில் இருக்க கம்போஸ் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜ் ஷோ ஆகும். இதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃப்ரம்ல உங்கள் ஜிமெயில் ஐடி இருக்கும். அப்புறம் டூ, இதில் யாருக்கு மெயில் சென்ட் பண்ணுறீங்களோ அவங்க ஜிமெயில் ஐடியை இந்த டூவில் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் சப்ஜெக்ட், இதில் நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணுறீங்கன்னா டெக்ஸ்ட்னு என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோ சென்ட் பண்ணுறீங்கன்னா இந்த சப்ஜெக்டில் வீடியோன்னு என்டர் பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட்னா டாக்குமெண்ட், ஃபைல்னா ஃபைல், ரெஸ்யூம்னா ரெஸ்யூம், இப்படி எதை பற்றி மெயில் சென்ட் பண்ணுறீங்களோ அதை ஷார்ட்டாக இந்த சப்ஜெக்டில் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் கம்போஸ் இமெயிலில் இப்போ ரெஸ்யூம் அனுப்புறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதில் கொஞ்சம் எழுத வேண்டியது இருக்கும். ரெஸ்பெக்டட் சார் ஆர் மேடம், அப்புறம் உங்கள் நேம், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள் ஜாபில் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டுன்னா எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், இப்படி கொஞ்சம் எழுதிட்டு உங்கள் ரெஸ்யூம் பிடிஎஃபை இது கூட அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணால் போதும். அப்புறம் மெசேஜ் ஏதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பணும்னா சப்ஜெக்டில் டெக்ஸ்ட்டுன்னு டைப் பண்ணிவிட்டு கம்போஸ் இமெயிலில் ஹாய், how are you இப்படி என்ன அனுப்பணுமோ அதை டைப் பண்ணிவிட்டு மெயிலில் இப்படி சென்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு பிக்சரை சென்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சப்ஜெக்டில் பிக்சர்னு டைப் பண்ணுறேன். கம்போஸ் இமெயிலில் எதுவும் டைப் பண்ணணும்னு கிடையாது. பிக்சரை அப்படியே சென்ட் பண்ணிடலாம். சென்ட் பண்ணுறது எப்படின்னா மேலே இருக்க இந்த அட்டாச் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் இதில் அட்டாச் ஃபைல் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ இதில் கேலரியை கிளிக் பண்ணி பிக்சரை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணி ஓகே ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் பிக்சர் வந்து ஃப்ரண்ட்ல வந்துடும். இப்போ இந்த சென்ட் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ நம்ம மெயிலை சென்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சென்ட் பண்ண மெயில் வந்து சென்ட் ஆச்சான்னு செக் பண்ணுறது எப்படின்னா இந்த பேஜில் மேலே லெஃப்ட் சைடில் இருக்க த்ரீ லைனை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் சென்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம அனுப்பின மெயில் வந்து சென்ட் ஆச்சா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்க முடியும். என்னுடைய மெயில் வந்து சென்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.